சார், குழந்தைங்களுக்கு ஏழு மாதத்தில் சாலிட் ஃபுட் ஸ்டார்ட் பண்ணுறப்போ எந்த மாதிரியான ஃபுட்டு ஆரம்பிக்கலாங்க சார்?
ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ராகி கூழ், அரிசி கஞ்சி, ஃப்ரூட்ஸு, வெஜிடபிள்ஸ் எல்லாம் பியூரி டைப்பில் தரலாம்.
சார், எல்லா ஃபுட்டையும் அரைச்சே தரலாம் இல்லைங்க சார்? அப்படி கொடுத்தா குழந்தைங்க முழுங்குறதுக்கும் ஈஸியாக இருக்கும்ல?
அரைச்சி தந்தா தான் அவங்க ஈஸியாக முழுங்குவாங்க அப்படின்னு நினைக்கிறத முதல்ல விடணும். சாப்பாடு, இட்லி, தோசை எல்லாம் கொடுக்க ஆரம்பிக்கும் போதே அப்படியே கொடுக்கறது தான் பரவாயில்ல. ஏன்னா நம்ம அரைச்சி தரும்போது இப்போ வேணால் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பெரிய குழந்தைங்களானதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க.
சார், எந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்?
மாட்டுப்பாலையோ பவுடர் பாலையோ பகலில் ஒரு மெயின் உணவாக தரதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். எல்லா வகையான பிஸ்கட்ஸும் பேக்கரி ஐட்டமும் கண்டிப்பாக தரக்கூடாது. நட்ஸை அப்படியே தராமல் அரைச்சு கொடுத்துக்கலாம், தப்பு இல்லை.
சார், நீங்க சொன்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்கலைன்னா என்ன ஆகும்? இதுக்கு பின்னாடி ஏதாவது சயின்ஸ் இருக்கா?
ஒரு வயசு ரெண்டு வயசுலாம் பிஸ்கட்டு, முறுக்கு, மிச்சர்னு சொல்லிட்டு அதை நல்லா சாப்பிட்ற குழந்தைங்க சாப்பாடு சாப்பிட்றது மட்டும் கஷ்டப்படுவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? சாப்பாடு ஆரம்பிக்கும் போதே அதை நீங்கள் அரைச்சு கொடுத்தது தான். இதே மாதிரி பேபிஸ் பற்றின இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.